25 ஆண்டு காலமாக ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் நடத்திய அந்த மாபெரும் போராட்டத்திற்கு தமிழக முதல்வர் அவர்கள் இன்று மிகப்பெரிய அந்த ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய குடும்பங்களுக்கு பால் வார்த்திருக்கிறார். அதுவும் பேசிக் வேலை அந்த 50% பிளஸ் அந்த டிஏ இதெல்லாம் சேர்த்து அந்த அருமையான ஒரு ஓய்வூதிய திட்டத்தை அவர் அறிவித்திருப்பதும், அதே நேரத்தில் இந்த ஓய்வூதிய திட்டத்திலிருந்து விலக்களிக்கப்பட்டவர்கள், அதாவது அதை கிடைக்க முடியாதவர்களுக்கு கூட கருணை ஓய்வூதியம் என்பதை அறிவித்து எல்லோரையும் இன்று ஒரு மகிழ்ச்சியில் அவர் ஆழ்த்தி இருக்கிறார். அது அரசு ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கு இப்படி ஒரு சலுகை பண்ணிட்டாருன்னா சாதாரண மக்களுக்கு அவர் செய்யாம விட்டாருன்ட்டு ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போவாங்க. ஆனால் பிறந்த குழந்தையிலிருந்து முதியோர் வரை அனைவருக்கும் திட்டத்தை எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறத வழங்கி கொண்டிருப்பது ஸ்டாலின். காரணம், இன்று தாய் தந்தையர் இல்லாத அந்த ஆதரவற்ற அந்த குழந்தைகளுக்கு 2000 ரூபாய் கொடுக்கறதுல இருந்து பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தில் தொடங்கி, அதே மாதிரி உயர்கல்வி முடித்த அந்த மாணவ மாணவியருக்கு தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கு செய்த உதவி, படித்து முடித்த பின் அவர்கள் வேலைக்கு போறதுக்கு நான் முதல் முதல் திட்டம், வேலை கிடைத்து அதற்கப்புறம் அவர்கள் தங்குறதுக்கு வசதி இல்லாம இருக்கிறதுக்கு பெண் ஊழியர்களுக்கு தோழிங்கிற விடுதி, வயதானவர்கள் வீட்டுல பிள்ளைகளால புறக்கணிக்கப்பட்டவங்களுக்கு அன்பு சோலைங்கிற ஒரு திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கு மெரினா கடற்கரையில போய் பார்க்கறதுக்கு ஒரு அழகான வசதி செஞ்சு கொடுத்தது, உள்ளாட்சி துறையில் அவர்களுக்கு நியமன உறுப்பினர்கள் கொடுத்தது, எந்த ஒரு செக்ஷனையும் அவர் விட்டு வைக்கவே இல்லை. பெண்களுக்கு விடியல் பயணம் கொடுத்தது, உரிமை தொகை கொடுத்தது, குழந்தைகளிலிருந்து முதியோர் வரைக்கும் ஆசிரியர், அரசு ஊழியர், போக்குவரத்து ஊழியர்கள், உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் எல்லாரும் இன்னைக்கு மன மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க. இன்னைக்கு எதிர்கட்சியில வகித்து கொண்டிருந்த அந்த இதுக்கு விமர்சனங்கள் அனைத்துக்கும் இன்னைக்கு முடிவு கொண்டு வந்துட்டாரு. ஓய்வூதியம் தரல தரலன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருந்தாரு, அதையும் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி லேப்டாப் கொடுக்கவில்லை அப்படின்றத சொன்னாரு. 10 லட்சம் லேப்டாப் வருகிற 9ஆம் தேதி வேர்ல்டு ட்ரேட் சென்டர்ல 10 லட்சம் மாணவர்களுக்கு அது ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய அந்த லேப்டாப் கொடுக்க போறாரு. அதனால அனைவருக்குமான ஒரு ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம்ங்கிறத நிறைவு பண்ண.
மீண்டும் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் வருவாங்கன்னு முன்னாள் லயோலா கல்லூரி மாணவர் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு வெளியே வந்திருக்குது.
அது அவங்க யதார்த்த எப்பயுமே வருஷ வருஷம் வெளியிடுவாங்க. இந்த தடவை கொஞ்சம் முன்கூட்டியே வெளியிட்டிருக்காங்க. அதுவும் அவங்க வெளியிடுற இந்த அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வெளியிட்டாங்க.
இருந்தாலும் அவர்களுடைய கணிப்பு எப்பயுமே ஓரளவுக்கு சரியா இருக்கும். அதனால மீண்டும் தமிழகத்துடைய முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்பார். இதுல எந்த மாறுதலும் கிடையாது. அவரை எதிர்த்து இருந்த ஒரு சில அந்த விஷயங்கள் கூட இன்று தவிடுபொடியாகிவிட்டது. அதனால எடப்பாடி பழனிசாமி பிஜேபியினுடைய கூட்டணி மண்ணை கவ போவது உறுதி. புதிதாக அரசியல் கட்சி தொடங்கி இருப்பவர்கள் எந்த வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. அதனால அவர்கள் திமுகவினுடைய தேர்தல் பணிக்கு முன்னால் அவர்கள் எல்லாம் எங்கே போவார்கள் என்று தெரியாது. கலைஞர் அவர்கள் சொன்ன வசனம் தான், நெருப்போடு போர் தொடுக்க வந்த வெட்டில் பூச்சி, கலிங்கத்து பரணியை மறைக்க வந்த காரிருள், புறநானூற்றை மறைக்க வந்த புழுதி காற்று. கூட்டத்தை காட்டி அவர்கள் நடத்துகின்ற அந்த அரசியல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திட்டமிட்ட அரசியலின் முன்னால் எடுபடாது. அதுவும் காணாமல் போகும்.